Tenth முடித்தவங்க டைரெக்டாக +2 யாரெல்லாம் எழுதலாம், லெவன்த்து எக்ஸாம் யாரெல்லாம் எழுதணும், tenth eleventh twelfth arrear private candidates இவங்களுக்கு எப்போ அப்ளை பண்ணுற டேட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இதை பற்றிய டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். டென்த்து முடித்து டூ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனவங்க +2 எக்ஸாமை டைரெக்டாக எழுதலாம். உங்களுக்கு டென்த்தில் arrear இருந்து அந்த அரியரை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி டூ இயர்ஸ் ஆன பிறகு தான் நீங்கள் ப்ளஸ் டூவை டைரெக்டாக எழுத முடியும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் ஏப்ரல் நடக்கிற எக்ஸாமுக்கு டென்த்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ஏப்ரலில் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எழுதலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஜூலையில், அதாவது சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதி நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த டைம் எழுத முடியுமா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ண முடியல. அதை வேணுமா நீங்கள் டிஓ ஆஃபீஸில் கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி நான் முடிச்சிருக்கேன் டென்த்து அப்படின்னா நீங்கள் தாராளமாக எழுதலாம். அதாவது மினிமம் டூ இயர்ஸ் இருக்கணும், அவ்வளோதான். சில பேர் லெவன்த்து அப்ளை பண்ணியிருப்பீங்க, ஆனால் எக்ஸாம் எழுதாமல் இருந்திருப்பீங்க, எக்ஸாமுக்கு ஆப்சண்ட் ஆகிருப்பீங்க. அந்த மாதிரி உள்ளவங்க டுவெல்த்து டைரெக்டாக எழுதலாமா அப்படின்னா எழுத முடியாது. ஏன்னா ஒரு தடவை நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க, அதனால் உங்கள் நம்பர் மாறிடும். உங்களுக்கு இருந்தாலும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டிஓ ஆஃபீஸில் போய் டைரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்போ லெவன்த்து arrear உள்ளவங்க கண்டிப்பாக லெவன்த்து எழுதணும். இதை பற்றி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது ரெண்டாயிரத்தி முப்பது மார்ச்சுக்குள்ளே நீங்கள் லெவன்த்தை கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும். அப்படி நீங்கள் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் மறுபடியும் நீங்கள் +2 எக்ஸாம் எழுத முடியாது. சில பேர் கேட்டிருக்கீங்க, அதாவது ஐடிஐ முடிச்சிருந்தா டிப்ளமா முடிச்சிருந்தா +2 டைரெக்டாக எழுதலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் ஐடிஐ முடிச்சிருந்தாலோ இல்லை டிப்ளமா முடிச்சிருந்தாலோ இல்லை கோர்ஸ் முடிஞ்சு arrear இருந்தாலோ நீங்கள் ப்ளஸ் டூவை டைரெக்டாக எழுதலாம். அதாவது ப்ளஸ் டூவில் தமிழ், இங்கிலீஷ் இந்த பேப்பர் இருக்கும். இந்த ரெண்டு பேப்பரை எழுதுனா மட்டும் போதும் உங்களுக்கு. நீங்கள் ஐடிஐ இல்லாட்டா டிப்ளமா முடிச்சதுக்கான டிசி கண்டிப்பாக நீங்கள் சப்மிட் பண்ணி ஆகணும். இப்போ இதுக்கான ஃபுல் டீட்டெயில் இன்னும் வரல, வந்த பிறகு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ டென்த்து முடித்தவங்க ப்ளஸ் டூவில் எந்த மாதிரி குரூப் எடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், காமர்ஸ், அக்கௌண்டன்சி இந்த குரூப் எடுக்கலாம். இந்த குரூப்போட கோடு வந்து two seven zero four. Two seven zero five அப்படிங்கிறது economics, commerce, accountancy, political science.
Group code two seven zero six இது வந்து economics, commerce, accountancy, ethics and Indian culture. அடுத்தது குரூப் கோடு வந்து two seven zero seven economics, commerce, accountancy, advanced language Tamil. அடுத்தது two seven zero eight economics, commerce, accountancy, business maths and statistics. இப்போ அதே குரூப்பு தமிழில் பார்க்குறீங்க. வரலாறு, பொருளியல், வணிகவியல், கணக்கு பதிவியல், பொருளியல், அரசியல் அறிவியல், வணிகவியல், கணக்கு பதிவியல், பொருளியல், வணிகவியல், கணக்கு பதிவியல், அறிவியல் மற்றும் இந்திய கலாச்சாரம், பொருளியல், வணிகவியல், கணக்கு பதிவியல், சிறப்பு மொழி தமிழ், பொருளியல், வணிகவியல், கணக்கு பதிவியல், வணிக கணிதம் மற்றும் புள்ளியியல். இது கூட நீங்கள் தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு சப்ஜெக்டையும் ஆட் பண்ணிக்கணும். இதில் ஏதாவது ஒரு குரூப் தான் நீங்கள் எடுக்க முடியும். இது வந்து தியரி குரூப். ப்ராக்டிக்கல் குரூப் நீங்கள் எதுவும் எடுக்க முடியாது. அப்ளை பண்ணுறதுக்கு டென்த்து மார்க் ஷீட் கண்டிப்பாக வேணும். நீங்கள் டென்த்தில் ஸ்கூலில் படித்து arrear வச்சு பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் டிசியை நீங்கள் கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். டென்த்தை நீங்கள் ப்ரைவேட்டாக முடிச்சிருந்தீங்க அப்படின்னா டிசியை சப்மிட் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ரெகுலர் ஸ்டூடெண்ட்டுக்கு எந்த டேட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்களோ அதே தான் உங்களுக்கும். அதை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், மிஸ் பண்ணியிருந்தா ஒரு தடவை பார்த்துருங்க. அவங்களுக்கு உள்ள கொஸ்டின் பேப்பர் தான் உங்களுக்கும், சிலபஸும் அதே சிலபஸ் தான். கொஸ்டின் பேப்பர் மார்க்ஸ் வந்து நைன்ட்டி மார்க்ஸ் இருக்கணும். நீங்கள் நைன்ட்டி மார்க்ஸ் தான் எழுதணும். உங்களுக்கு இன்டர்னல் மார்க் கிடையாது. அந்த நைன்ட்டி மார்க்ஸ் உங்களுக்கு ஹண்ட்ரட் கன்வெர்ட் பண்ணி போடுவாங்க மார்க் ஷீட்டில். Tenth, eleventh, twelfth arrear private candidate எப்போ அப்ளை பண்ணுறது, அதாவது இந்த மார்ச் ஏப்ரல் நடக்கிற எக்ஸாமுக்கு எப்போ அப்ளை பண்ணுறது அப்படின்னா இதுக்கான டேட்டை இந்த வாரம் எண்டில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இல்லை நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அனௌன்ஸ் பண்ண உடனே இமிடியேட்டாக வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எவ்வளோ ஃபீஸ் கட்டணும், எங்கே அப்ளை பண்ணணும், இந்த டீட்டெயில் எல்லாம் அந்த வீடியோவில் கண்டிப்பாக இருக்கும்.